மே ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோனால்ட் விளக்கப்பட பகுப்பாய்வு. பெட் பொருளாதார அபாயங்களை சுட்டிக்காட்டியதால் அமெரிக்க பங்குகள் ஏற்ற இறக்கமான வர்த்தகத்தில் ஏறம், சுங்கவரி தாக்கத்தை சந்தை கவனிக்கிறது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் இங்கிலாந்துடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை அறிவித்ததைத் தொடர்ந்து முதலீட்டாளர்களின் மனநிலை கடுமையாக மாறியதால் வியாழக்கிழமை ஏற்ற இறக்கமான வர்த்தகத்தில் தங்க விலைகள் வீழ்ச்சியடைந்தன. இந்த ஒப்பந்தம் அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசென்ட், வர்த்தக பிரதிநிதி ஜேமிசன் கிரியர் மற்றும் சீனாவின் முதன்மை பொருளாதார அதிகாரி ஆகியோருக்கு இந்த வார இறுதியில் சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகளுடன் இதே போன்ற ஒப்பந்தங்கள் பின்தொடரும் என்ற சந்தை நம்பிக்கையை ஏற்படுத்தியது. இந்த புதிய இராஜதந்திர உந்துதல் பாதுகாப்பான முதலீடுகளுக்கான குறுகிய கால தேவையை குறைத்து விலைமதிப்புள்ள உலோகங்கள் சந்தையில் விற்பனை அலையை தூண்டியது. தொழில்நுட்ப ரீதியாக தங்கம் மூன்றாயிரத்து முன்னூற்று நான்கு டாலர் இல் திறக்கப்பட்டது. அதே நேரத்தில் எம்எல்பி மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பத்தைந்து டாலர் இல் அதிகமாக உள்ளது. இந்த அமைப்பில் ஓபிக்கு கீழே வர்த்தகம் தொடர்ந்து கீழ்நோக்கிய அழுத்தத்தை குறிக்கிறது. அடுத்த முக்கிய ஆதரவு ஏமே மூன்று பூஜ்ஜியம் மூன்றாயிரத்து இருநூற்று எண்பத்தொன்பது டாலர் அருகில் சீரமைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்தை குறிகாட்டிகள் கலந்த ரீதியான சமிக்ஞைகளை அனுப்புகின்றன. கேஎஸ்ஐ பச்சை நிறத்தில் மின்னுகிறது, இது ஏற்ற இறக்கத்தை குறிக்கிறது. அதே நேரத்தில் கேசிஎக்ஸ் குறிகாட்டி நீல நிறத்தில் உள்ளது, இது பொதுவாக எச்சரிக்கை அல்லது ஒருங்கிணைப்பாக விளக்கப்படுகிறது. தங்கம் மீண்டும் ஓபிக்கு மேல் மட்டங்களை மீண்டும் பெற்றால் எம்எல்பி நோக்கி நகர்வதற்கு வலுவான வாதம் உள்ளது. இது பாய்வோட் ஒன்று மூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்திரண்டு டாலர் உடன் நெருக்கமாக சீரமைக்கப்பட்டுள்ளது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.